நேயர்களுக்கு வணக்கம். பதினாறு சட்டமன்ற தேர்தல்ல ஒன்பது முறையும் அதிமுக தான் வின் பண்ணிருக்காங்க. புரட்சி தலைவர் உடல்நலை குறைவால அமெரிக்காவில சிகிச்சை பெற்று இருந்தப்ப கூட பிரச்சாரத்துக்கு வராமலேயே ஆண்டிப்பட்டி தொகுதியில நின்னு ஜெயிச்சாரு. புரட்சி தலைவி அம்மா நிறைய திட்டங்களை செயல்படுத்திருக்காங்க இந்த தொகுதிக்காக. ஆனா இப்போ இந்த தொகுதியை திமுக காரங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தொகுதியை எம்எல்ஏ மகாராஜன் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். பெண்களை ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்னு கேக்குறது, ரேஷன் கடைகள்ல தரமற்ற பொருட்கள் வழங்காதத கண்டுக்காம இருக்குது, இந்த மாதிரி ஒரு பயனுமே இல்லாம தான் அவரு இங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. குடிநீர் பற்றாக்குறையில தொடங்கி மக்களோட அடிப்படை தேவைகள் எதையுமே திமுக எம்எல்ஏ மகாராஜா மக்களுக்கு எதுவுமே செய்யல. பேருல மட்டும்தான் மகாராஜா, ஆனா செய்யற வேலையெல்லாம் மக்களால மன்னிக்க முடியாத வேலைதான். இந்த தொகுதி மக்கள் கிட்ட அவங்களோட கோரிக்கைகள் அதிகமாவே இருக்கு. விசைத்தறி தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கி தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தணும். இந்த தொகுதியில வசிக்கக்கூடிய மலை கிராம மக்களோட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தரணும். வைகை ஆறு இருந்தாலுமே ஆண்டிப்பட்டி தொகுதியில பல கிராமங்கள்ல குடிநீர் தட்டுப்பாடு இருக்கு. அதனால வைகை கூட்டு குடிநீர் திட்டம் ஏற்படுத்தி தரணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருக்க கோரிக்கைகள் எல்லாமே அடிப்படை கோரிக்கைகள் தான். ஆனா இத பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லாம இருக்கவர் தான் திமுக எம்எல்ஏ மகாராஜா. திரும்பவும் மகாராஜாவுக்கு இந்த தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா, இல்ல இந்த தொகுதியில எந்த கட்சியை சேர்ந்தவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.